So hi guys, நான் தான் KVP rider. So guys, இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா மிகப்பெரிய சம்பவம்னு சொல்லி ஆகணும். என்னாச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கொஞ்சம் வருத்தம்னு சொல்லி ஆகணும். ஃபஸ்ட் டைம் லைவ், அதாவது 13/4/2024 அன்னைக்கு சனிக்கிழமை நம்ம லைவ் போட்டோம். அதாவது என்னோட ஃபர்ஸ்ட் லைவ்னே சொல்லலாம். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லாமே சரி பண்ணிட்டு, தப்பு வந்து என்னோட தப்பு தான், எல்லாமே சரியாக இருக்கான் பார்த்து நான் லைவ் போட்டிருக்கணும். எதுவுமே கவனிக்காமல் எதுவுமே செய்யாமல் நான் வரைக்கும் திருப்பி போய் லைவ் ஒரு வீடு நெட்ஒர்க் வருங்க, மொபைல் நெட்டு வெறும் 1 GB வச்சுட்டு லைவ், அதுவும் ஒரு மணி நேரத்துக்கு கூட நான் வீடியோ லைவ் எடுத்தேன்னு சொல்லி ஆகணும். ஒரு மணி நேரத்துக்கு கூட ஆயிடுச்சு. அந்த 1 GB வச்சு எவ்வளோ நேரம் தான் தாக்கு பிடிக்க முடியும் சொல்லுங்க. தப்பு வந்து என்னோட மிஸ்டேக் தான். அதாவது ஸ்டார்டிங் வந்து நானே கவனிச்சிருக்கணும். என்னாச்சு அப்படின்னா போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக இதாயிருச்சு. 144p அந்த மாதிரி, அதாவது இருக்குல்ல லோ குவாலிட்டியான 144pன்னு சொல்லி வந்துச்சுல, அந்த மாதிரி அந்த குவாலிட்டியில் இருந்துச்சு. ரொம்பவே எனக்கே பிடிக்கல. ஏன்டா அது வீடியோ டெலிட் பண்ணலாம் போல இருந்துச்சு. ஆனால் அந்த வீடியோ டெலிட் பண்ணோம்னா 2-3 வீடியோ டெலிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த வீடியோ நான் அப்படியே வச்சிருக்கேன்னா அந்த வீடியோ டெலிட் பண்ணிடுவேன். அடுத்த இது வந்து எனக்கு ஒரு பாடம் சொல்லி ஆகலாம். சரி, அடுத்த தடவை கண்டிப்பாக நான் லைவ் போட்டேன்னா கண்டிப்பாக நான் எல்லாமே ப்ராப்பராக வச்சு நான் லைவ் போடுறேன், கொடுக்க ட்ரை பண்ணுறேன். So bye, thank you.